சங்கரின் robho படத்தில் இருந்து விலகியது ஏன்? கமல்ஹாசன் விளக்கம். நடிகர் கமல்ஹாசனின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டாம் தேதி வெளியாக இருக்கின்றது. சங்கர் இயக்கியுள்ள இதில் சித்தார்த்து, எஸ் ஏ சூர்யா, ராகுல் பிரீத்தி சிங், பிரியா பவானி சங்கர், அப்புறம் வந்து பாபி சிம்ஹா உள்ளிட்ட பலர் வந்து நடிச்சுக்கிறாங்க. அனிருத் வந்து இசையமைச்சிருக்காரு இந்த படத்தில். இந்த படத்தில் ப்ரொமோஷன் வந்து படங்கள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. சங்கர் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்த எந்திரன் படத்தில் வந்து முதல்ல வந்து கமல்ஹாசன் நடிப்பிருந்ததாக robho என்ற வேடத்தில் வந்து நடிக்கிறவர் வந்து கூற வந்தாங்க. இதில் வந்து பிரீத்தி சிந்தா வந்து நாயகியாக வந்து நடிச்சுக்கிறாங்க, நடிக்க வந்திருக்காங்க. இதனால என்ன ஆயிக்குன்னா கமல்ஹாசன் வந்து அதில் வந்து விலகியிருக்காரு. இதனால ஏன் விலகினார்னா, அப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து கமல்ஹாசன் வந்து நல்லா ஃபேமஸாக இருந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து இவ்வளோ காசு கொடுத்தா தான் வேலை பார்ப்பேன் அப்படி சொல்லிட்டு சங்கர்ட்ட வந்து விலகிட்டார். ஆனால் வந்து அந்த கட்டத்தை வந்து பயன்படுத்தி ரஜினிகாந்தை வச்சு வந்து சங்கரை வந்து இயக்கியிருக்கிறாரு. இந்த படம் வந்து பயங்கர அளவு அந்த அளவுக்கு சூப்பராக வந்து வெற்றி பெற்றிருக்குது. இதனாலே வந்து கமல்ஹாசன் வந்து நான் நடிக்கிற இந்த படம் வந்து கடைசியில் நானே வந்து மிஸ் பண்ணிட்டேன், என்ன பண்ணுறது, என் கால கொடுமை தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலையில் அடித்த அளவுக்கு பேசியிருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இது போன்ற வீடியோவை.